ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். நம்ம Ramayana பார்த்துட்டு வரோம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. இதில் விஸ்வாமித்திரரோட கர்வமும் அது எப்படி அடங்கியதை பற்றி பார்த்துட்டு வரோம். இப்போ thirisangu அவர் பிரம்மாவை உபாசித்து எவ்வளவோ வரங்கள் பெற்றாலும் அவரால் முனிவரை வந்து ராஜரிஷியை வந்து அவரால் எதுவுமே பண்ண முடியல. முனிவருக்கும் இவருக்கும் பெரிய யுத்தமே நடைபெறுது. விஸ்வாமித்திரர் என்ன பண்றாரு, தாம் செய்த கோர தவமெல்லாம் ராஜரிஷி பதவியை நமக்கு தந்தது அப்படின்னு துக்கம் அடைந்து இன்னும் மிக கோரமான தவங்கள்லாம் பண்ண பார்க்குறாரு. விஸ்வாமித்திரர் இவ்வாறு தவம் செய்து கொண்டிருந்த காலத்துல சூரியகுல அரசன் thirisangu என்பவன் பெரும் புகழோடு அநேக ஆண்டுகள் அரசு புரிகிறான். தேகத்தோடு நம்ம இந்த தேகத்தோடு ஸ்வர்க்கம் போகணும் அப்படின்னு அவனுக்கு ரொம்ப ஆசை. அதற்காக வசிஷ்டரிடம் சென்றார். வசிஷ்டர் அவனுடைய குலகுரு. அவர் உம்மால் இது இயலாது, வேண்டாம், இந்த யோசனை விட்டுடுன்னு வசிஷ்டர் கூறுறாரு. திரிசங்குக்கு இது பிடிக்கல. அவன் என்ன பண்றான், வசிஷ்டருடைய புத்திரர்களிடம் போய் உங்களுடைய தகப்பனாரினுடைய குருவானவர் முடியாதுன்னு சொல்லிட்டாரு, இந்த யாகத்தை நீங்களாவது நடத்தி தாருங்க அப்படின்றான். என்னுடைய குரு என்னை கைவிட்டு விட்டால் நீங்கள் என் வேள்வியை நடத்தி தாங்கன்றாங்க. வசிஷ்ட குமாரர்களுக்கு கோபம் வந்தது. ஏன் உமக்கு இந்த துர்புத்தி? உம்முடைய குருவும் எங்கள் பிதாவும் சொன்ன சொல்லுக்கு கட்டுப்படாமல் எங்களிடம் வந்திருக்கிறீரே, திரும்ப போவீராக அப்படின்னு சொல்றாங்க. thirisangu அதை கேட்காமல் மீண்டும் மீண்டும் வற்புறுத்திக்கிட்டே இருக்கான். மூர்க்க அரசனே, எங்கள் பிதாவை அவமதிக்க எங்களை நீ பயன்படுத்தி கொள்ள பார்க்கிறீர், திரும்பி போங்க அப்படின்றாரு. உங்களால் முடியாவிட்டால் வேறு யாரையாவது நான் தேடிக்கிட்டு நான் இந்த காரியத்தை முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். திரிசங் மேலும் மேலும் வசிஷ்ட புத்திரர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துறான். அவர்கள் அதை பொறுக்க மாட்டாமல் அவனை குருவை அவமதித்த அரசனை நீ சண்டாளன் என்று சபித்து விட்டு அவனை அனுப்பிட்டாங்க. அன்றிரவு தூங்கினவன் காலையில் தன் அழகிய உருவமும் காந்தியும் நிறமும் இழந்து அவலட்சண வடிவத்தோடு பீதாம்பரத்துக்கு பதில் அழுக்கு துணியோடு எழுந்தான். அவன் அணிந்திருந்த ஆபரணம் எல்லாமே மாறிடுச்சு. மந்திரர்களும் பரிவாரமும் நகரத்து ஜனங்களும் அரசனுடைய சாப உருவத்தை பார்த்து தூர விலகி போறாங்க. எல்லோரும் அவனை பார்த்து வெறுக்கலாயினர். வெட்கமும் துக்கமும் மேலிட்ட அரசன் தன்னந்தனியாக ஊரை விட்டு விலகி ஊன் உறக்கமின்றி இரவும் பகலுமாக திரியிறான். சண்டாள வேஷத்தோடு thirisangu ராஜன் தபோனராகிய விஸ்வாமித்திர ஆசிரமத்துக்கு போறான். அவர் இவனை கண்டதும் கருணை மேலிட, நீ thirisangu ராஜா அல்லவா, ஏன் இந்த வடிவம் அடைந்தா, யாருடைய சாபம்னு கேட்கும்போது வசிஷ்டரோட புத்திரர்கள் தான் என்ன சாபம் விட்டாங்க, நடந்தது எல்லாமே thirisangu சொல்றான் விஸ்வாமித்திரர்கிட்ட.
நான் என் ராஜ்யத்தை தர்மம் தவறாமல் தான் பரிபாலித்தேன், சத்திய வாழ்க்கை தான் நடத்தினேன். நான் ஒரு பாபமும் செய்தில்லை, எந்த விதத்துலையும் யாருக்கும் நான் தீங்கு செய்ததில்லை. என் குருவும் அவருடைய குமாரர்களும் என்னை கைவிட்டுட்டு சாபம் வேற கொடுத்துட்டாங்க. இதுக்கு நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறார். சாபத்தின் பயனாக சண்டாளன் ஆகிவிட்ட அரசனிடம் விஸ்வாமித்திரருக்கு ரொம்ப அனுதாபம் பெருகிற்று. விஸ்வாமித்திரருடைய கஷ்டமும் இதுதானே. அவருடைய இரக்கம், அன்பு, கோபம் முதலிய உணர்ச்சிகள் வேகமாக தீவிரமடைந்தன. அவனை பார்த்து மதுரமான மொழியில சொல்றாரு, அப்பனே, இக்ஷ்வாகு குலத்தரசனே, உனக்கு நல்வரவு. உன் தர்ம வாழ்க்கையை பற்றி நான் ரொம்ப எனக்கு தெரியும். உனக்கு நான் அபயம் தந்தேன். ரிஷிகள் உட்பட எல்லோரையும் அழைத்து நீ நடத்த வேண்டும் என்று விரும்பிய வேள்வியை நான் நடத்தி தருவேன். குருவின் கோபத்தால் நீ அடைந்த அந்த சண்டால வடிவத்துடையே நீ ஸ்வர்க்கம் போவாய். இது நிச்சயம்னு வாக்களிக்கிறாரு விஸ்வாமித்திரர். யாகத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்துவிட்டு உன் குருவால் உனக்கு நேர்ந்த இந்த சண்டால தேகத்தோடு நீ ஸ்வர்க்கம் அடைவாய். எப்போதும் நீ கௌசிகனிடம் சரணமடைந்தாயோ அப்போது நீ கோரிய எண்ணம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு thirisangu மகாராஜனுக்கு ஒரு தைரியம் சொல்றாரு விஸ்வாமித்திரர். சொல்லிவிட்டு தன் சீடரெல்லாம் பார்த்து சொல்றாரு, நீங்கள் போய் எல்லா ரிஷிகளையும் சிஷ்யர்களோடு வேள்விக்கு வரும்படி நான் அழைத்தேன் கூறுங்கன்னு. சீடர்களும் அவ்விதமாக எல்லோ பேரிலும் சென்று விஸ்வாமித்திரர் அழைப்பை தெரிவித்தாங்க. அநேகமான எல்லோரும் வருவதற்கு சம்மதித்தார்கள். மகா தபசியான விஸ்வாமித்திரன் அழைப்பை வந்து நிராகரிக்க அவர்களுக்கு தைரியம் இல்லை. ஆனால் வசிஷ்ட குமரர்களை அழைத்த போது அவர்கள் நாங்கள் வரமாட்டோம் என்று ரிஷியிடம் சொல்லுங்கள். ரிஷி எவ்வளவு தபசியா இருந்தாலும் சத்திரியரான ஒருவர் எப்படி இவ்விதமாக மந்திர சடங்குகளை நடத்தக்கூடும், அதிலும் சண்டாளனுக்காக எப்படி யாகம் நடத்தலாம் அப்படின்னு ஆட்சேபித்து மறுத்துறாங்க. இதை கேட்டதும் விஸ்வாமித்திர ரிஷி கடும் கோபம் கொண்டு, நான் செய்யும் காரியத்தில் ஒரு தவறும் இல்லை, கர்வம் கொண்ட இந்த வசிஷ்ட குமரர்கள் இறந்து சாம்பலாக கடவார்கள்னு ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. அவர்கள் ஏழு ஜென்மம் வரை நாய் தின்னும் ஜாதியாக கடவார்கள் என்று சபித்து விட்டு நிச்சயித்தபடி யாகத்தை செய்ய ஆரம்பித்தாரு. கூடியிருந்த பெரியவர்களுக்கெல்லாம் காரியத்தை எடுத்து சொல்றாரு. மகா தர்மவான் சத்தியவான் இக்ஷ்வாகு குலத்தரசன் சாரீரத்தோடு அவன் சொர்க்கம் போகணுன்றான். இந்த வேள்வியை நான் நிச்சயித்திருக்கிறேன், நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு காரியத்தை நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த மகாபாவம் பெற்ற தபசி இவருடைய கோபத்தை நாம் தாங்க முடியாதுன்ற ஒரே காரணத்துக்காக எல்லோரும் பயந்து வேள்வியில கலந்துக்கிறாங்க. எல்லா சடங்குகளையும் விஸ்வாமித்திரர் தலைமையில சிரமப்படி கிரமப்படி நடத்தினாங்க. வேள்வியின் முடிவில் தேவர்களை அழைத்து அவியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்ல வேண்டிய கட்டம் வந்தது. அப்படியே விஸ்வாமித்திரர் தேவர்களை மந்திரம் சொல்லி அழைத்தார். ஆனால் யாரும் வரவில்லை. வேள்வி வீணாயிற்று. அழைப்புக்கு பயந்து வந்த ரிஷிகள் மனதுள் விஸ் விஸ்வாமித்திரரை பரிகாசம் செய்தார்கள்.
விஸ்வாமித்திரர் கடும் கோபம் கொண்டு தன் கையில் வைத்திருந்த நெய்க்கரண்டை உயர தூக்கி thirisangu ராஜனை நோக்கி, என் தவத்தின் வலிமையை பார்ப்பாய் திரிசங்குவே, என் முயற்சியும் தவமும் சக்தியும் அவ்வளவும் உனக்கு பயன்படுவதாக. என் தவத்துக்கு சிறிதளவேனும் சக்தி உண்டாயின் நீ உன் சரீரத்துடன் இப்போது ஸ்வர்க்கம் ஏகுவாய். தேவர்கள் கவி எடுத்து கொள்ளாதது பற்றி எனக்கு கவலை இல்லை, அரசனே செல் மேலே என்றார். அப்போது ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அங்கே கூடியிருந்த ரிஷிகள் பிராமணர்கள் கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருக்க சண்டாள ராஜா அப்படியே ஆகாயத்தில் கிளம்பினான். விஸ்வாமித்திரருடைய தவ வலிமையை அப்போது உலகமே பார்த்தது. thirisangu சொர்க்கத்தை அடைந்தான். உடனே இந்திரன் பார்த்தான், சண்டாள சரீரத்தோடு எவன் இங்கே வருகிறான்? குருவினிடம் சாபம் பெற்ற மூடனே போ என்று கீழே தள்ளிவிடுகிறான் இந்திரன். ஸ்வர்க்கத்திலிருந்து thirisangu கதறிக்கொண்டே தலைகீழாக விழுந்தான். கீழே விழ விழ ஐயோ என்னை காப்பாற்றுவீர் காப்பாற்றுவீர் என்று thirisangu கதறினான். இதை பார்த்து கொண்டிருந்த விஸ்வாமித்திரன் தபோவலத்தை தேவர்கள் இப்படியா இகழ்கிறார்கள் என்று கோபவேசம் கொண்டு நில் நில் என்ற அத்தனை ரிஷிகளுக்கிடையே ஒரு புது சதுர்முக பிரம்மாவை போல ஜொலித்தார். தலைகீழாக விழுந்த thirisangu விஸ்வாமித்திரன் நில் என்றதும் நடு ஆகாயத்தில் ஒரு நட்சத்திரமாக பிரகாசித்து கொண்டு அப்படியே நின்றான். அந்த கணமே thirisangu நின்ற தென் திசையில் புதிய துருவம், புதிய சப்தரிஷிகள், இன்னும் பல நட்சத்திரங்களை சிருஷ்டித்து விட்டார். புது இந்திரனையும் உண்டாக்கி நிலை பெற செய்வேன், புதிய தேவர்களை உண்டாக்குவேன் என்று சொல்லி சொன்னபடியே செய்ய ஆயத்தமானார். இது என்ன விபரீதமாக முடியும் போலிருக்கிறதே என்று எண்ணி தேவர்களும் ரிஷிகளும் விஸ்வாமித்திரர்கிட்ட வராங்க. நயமாக பேசி, இந்த காரியம் வேண்டாம், thirisangu முதலிய எல்லா நட்சத்திரமும் தாங்கள் நிர்ணயித்தபடியே சாஸ்வதமாக இருக்கட்டும், தங்களுடைய புகழுக்கு குறைவு வேண்டாம், கோபத்தை தணித்து கொண்டு எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இப்படி விஸ்வாமித்திரரை ஒரு வாரம் சமாதானப்படுத்தி கொண்டு திரும்பினார்கள். ஆனாலும் அதுவரை விஸ்வாமித்திரர் செய்த தவம் அத்தனையும் இவ்வாறே செலவழிந்து போய்விட்டது. அடுத்த ஒரு பதிவில் வசிஷ்டர் வாயால் என்ன நிகழ்ந்ததுன்றதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.